கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபா வந்து டபுள் ஆக்டிங்கில் வந்து செம மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வெள்ளக்கோட்டுக்காரங்க எல்லாருமே வந்து சொல்லிடுறாங்க கார்த்திகிட்ட, எப்படியாவது தீபாவை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க, எப்படியாவது அம்மாவை நல்லபடியாக மீட்கணும், அதுக்கு நீதாம்மா உதவி செய்யணும், தீபாவை எப்படியாவது என் கண்ணு முன்னாடி காட்டு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கீதாங்கிறவங்கள வந்து புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க கேரக்டரு. அவங்க வந்து தீபா அவங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போட்டு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட்லாம் போட்டுட்ருக்காங்க. கையில் பார்த்தா வந்து ஒரு ட்விஸ்ட்டோடு வந்து விலங்கோடு இருக்காங்க. ஒரு வண்டியிலேருந்து இறங்கி டக்குன்னு தப்பிச்சு ஓடுறாங்க. அவங்க ஓடி வந்துட்டு இருக்கப்ப வந்து கார்த்தியோட வண்டியும் கரெக்டாக வந்துடுது. வந்தப்போ வந்து டக்குன்னு வந்து பிரேக் போட்டுறாப்புல கார்த்தி வண்டியிலேருந்து கார்லேருந்து இறங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தா கீழே வந்து இருக்கிறது யார் என்னன்னு திரும்பி பார்த்தா கரெக்டாக வந்து தீபா அம்மா இருக்காங்க. தீபா என்னாச்சு, நீங்கள் ஏன் வந்து கையில் வந்து இதோட இருக்கீங்க விலங்கோட, அது மட்டும் இல்லாமல் மயங்கி இருக்கீங்க, மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்போ ஒன்றும் புரியாமல் வந்து கார்த்தி வந்து இங்கே வந்து அழைச்சிட்டு போகிறாங்க வெள்ளைக்கோட்டுக்காரங்க கிட்ட வந்து. இப்போ வந்து என்ன நடந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக வந்து இவங்க வந்து தீபாவாக இருக்க வாய்ப்பு வந்து ரொம்ப கம்மிங்கிற மாதிரி தான் இங்கே காட்டுறாங்க. ஒருவேளை வந்து அவங்களுக்கு ஞாபகம் மறதி வந்திருக்கலாம். அப்படி கொண்டு போனாங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். தீபாவை வந்து மறுபடியும் முதல்ல இருந்து கார்த்தி வந்து பார்த்து பேசி புரிய வைக்கிறதுக்கு. இவங்க ஒரு வேளை வந்து வேற ஒருத்தங்களாக இருந்தாங்கன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு இவங்களே வந்து தீபாவை நடிக்க வச்சு ஐஸ்வர்யாவை வந்து மாட்டி விடுறதுக்கோ மொத்த குடும்பத்தையும் வந்து சமாளிக்கிறது, அவங்க அம்மாவையும் காப்பாற்றுற மாதிரி ஆகட்டுங்கிற மாதிரி கார்த்தி வந்து அவங்கக்கிட்ட வந்து கீதா கிட்ட பேசி புரிய வைக்கிற மாதிரி கொண்டு போவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில்? கீதாவா தான் தீபாவா இல்லை வேறு யாருங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.